ரப்புடைய அத்தாட்சிகளை கண்ணால் பார்க்கணும். நீங்க குர்ஆன்ல ஒரு ஆச்சரியமான ஒரு அத்தியாயம் பார்ப்பீங்க, சூரா மரியம். சூரா மரியம் வந்து முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்கள் அந்த சூறாவை படிச்சுட்டாங்கன்னா அழுவாங்க அவங்க. ஏனென்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி இந்த அளவுக்கு சிலாகித்து உலகத்தில் யாரும் சொல்ல இயலாது. அரபிகள் கூட, யா அரபிகள் எதை நோண்டுவாங்க, அரபி அஜ்மி என்று பேசுவாங்க. அது என்ன எங்களை அரபி பெண் கிடைக்கலையா, மரியம் தான் கிடைச்சாங்கன்னு கேட்கல. ஏன் என்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அப்படி அந்த அளவுக்கு அவங்களுடைய பத்தினி தன்மையை சொல்லி காட்டுகிறான் அந்த சூறாவுல. ஆச்சரியம் நீங்க பாப்பீங்க, அந்த சூறாவை புரட்டி முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஓதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம் பார்ப்பீங்க. அங்க நபிமார்கள் தன்னுடைய ரப்பை சொல்லக்கூடிய நேரத்தில் ரஹ்மான் என்று தான் சொல்லுவாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து மரியா சூரா மரியத்தை ஓதி பார்த்தீங்கன்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர் வாழ்க்கையில் நடந்த பெரிய பிரச்சனை, அவருக்கு புள்ளை இல்லை, அவர் ரஹ்மான் என்று தான் சொல்லுவார். புள்ளை இல்லாமல் ரப்பு சோதிக்கிற நேரம் என் ரப்பு இரக்கமானவன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் காட்டுக்குள்ள போயிட்டாங்க, புள்ளைய பெத்தெடுத்துட்டாங்க. ஊருக்கு வர முடிஞ்ச ஊருக்கு வந்தா பிரச்சனை ஆயிரும். என்னப்பா வாப்பா இல்லாம புள்ளைய கொண்டாந்துருக்கிறான், காரி முகத்துல துப்பிடுவாங்க. அவங்க அதை சொல்றாங்க அல்லாஹ்விட்ட, யா அல்லாஹ் மித்து கபுல ஹாசா, இது நடக்க முன்னாடி நான் மௌத்தா போயிடணும், நசிய மன்சியா, என் பேர் இவங்க மறந்துடணும், மரியம் என்று ஒரு ஆள் வாழ்ந்தாங்கன்னு எவனுக்கும் தெரியக்கூடாது. இந்த புள்ளைய பெத்தெடுத்து பிரசவத்தாகிடக்கூடாதா யா அல்லாஹ், இதுக்கு பிரசவ வேதனைக்கா மௌத்தாகிடக்கூடாது அப்படின்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஹாதா, இது நடக்க முன்னாடி, எது நடக்க முன்னாடி புள்ளையோட போற நேரம் ஒருத்தர் ஒருத்தர் திரும்பி காரி துப்பி, இதுக்கா ஓடினீங்க, பாஞ்சு ஓடினீங்களா, இவ்வளவு நாள பள்ளியில காணலையே, உங்க வாப்பா யாரு, உம்மா யாரு, எப்படிப்பட்ட வேலையை பண்ணிட்டு வாரீங்க. இதை ஒரு பெண் தாங்க மாட்டா, தாங்கவே மாட்டா. அவ போய் பாப்பா கணவர் இல்லாமல் பிள்ளை ஈண்டெடுக்கிற அந்த அதிசய நேரம், இதெல்லாம் நடக்கிற நேரம் எப்படி இருந்திருக்கும்? ரப்போட கோபம் வருமா? சில வேளை இன்னைக்கு சில வீட்டுல பார்க்கிறோம், புள்ள மவுத்தாயிரும். சில பொம்பளை சொல்லுவாங்க, அல்லாஹ் கண்ணில்லை உனக்கு, நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ரப்புக்கு திட்டுறார்கள். எங்க எங்க சில பேர் அப்படி பேசுறாங்க, எங்க வீட்டை தாண்டி வேற இல்லையா, எங்களை இவ்வளவு வேதனைப்படுத்தி ஏன் பார்க்கிறாங்க, சகஃபிருல்லாஹ், அப்படி பேசுறார்கள். ரப்புடைய அத்தாட்சிகளை கண்டவர்கள் தான் துடியாக துடிக்கிற நேரம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மெல்ல மெல்ல புள்ளி எடுத்துட்டு வர்றாங்க. ஊர் என்ன பண்ண நினைக்கிறீங்க? உங்க ஊர்ல ஒரு பத்தினி பொம்பளை இருந்தான்னு வைங்க, அவ திருமணம் முடிக்கல, காட்டுக்குள்ள போயிட்டா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் திரும்பி புள்ளியோட வந்தா நீங்க எப்படி பேசுவீங்க? எப்படி பேசுவீங்க? அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மரியம் என்ன வேலை பண்ணிட்டு வந்த, உங்க வாப்பா யாரு தெரியுமா, உன் உம்மா யாரு தெரியுமா, யா உக்த ஹாரூன், ஹாரூன் சகோதரி. அந்த அளவுக்கு சிலாகிச்சு பேசுறாங்க, இப்படி பண்ணிட்டியே, உங்க உம்மா வாப்பா செய்யாத ஒரு காரியத்தை பண்ணிட்டியேன்னு கேட்கிற நேரம் அவன் நோம்பு பிடிச்சிருந்தா பேச இயலாது. ஃபாஷாரத்திலை காட்டுற புள்ளியோட கேளுங்க, புள்ளியோட கேளுங்க. அவங்க கேட்கறாங்க, காலு கைஃபு நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி ஷபியா, என்ன சொல்றீங்க? இந்த கை குழந்தையோட நாங்க பேசுறதா? நீ பேசு. அவங்க என்ன சொல்ல வராங்க தெரியுமா? மாதிரி நீங்க பேசணும். அதன புள்ளைய காட்டுறது. கைஃப நுகல்லிமு, நாங்க எப்படி பேசுவோம் அந்த புள்ளையோட, இப்படி கை குழந்தையோட? இதெல்லாம் நடக்கிற நேரம் முகத்துல காரி துப்புற மாதிரி இருக்குதா? அந்த அம்மா என்ன சொல்றாங்க வார்த்தை? ரஹ்மான் தான் சொல்றாங்க. இருக்கிற மாதிரி நேரத்துல என் ரஹ்மான் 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 என்றாங்க. அந்த ரஹ்மான் தான் இப்ப தொழுகையில சொன்னோம், ரஹ்மான் ரஹீம் என்று சொல்ற நேரம் நம்மால அந்த உணரணும். ரப்பே கிடையாது, தாயிட்டேன் கிடையாது, நீ இறக்கமானவன் யா அல்லாஹ். இந்த வேதனையில் அவர்கள் ரஹ்மான் சொன்னதெல்லாம் சொல்லி காட்டும். அடுத்த ஸ்டோரி வரும், இப்ராஹிம் நபி. அவர் யாரு? அடுத்த சூரா மரியத்துல இப்ராஹிம் தகராறு. அந்த நேரத்துல யாபத்தி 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 யாபத்தி, என் வாப்பாவே, அருமை வாப்பாவே, அருமை வாப்பாவே. அவர் யாபுனையும் சொல்லல, என் அருமை மகன் சொல்லல. இவர் யாபத்தி யாபத்தி என்று சொல்ற நேரம் எல்லாம் வாப்பாவுக்கும் மகனுக்கு ஒரு சின்ன இது வருவது. ஏன் வாப்பா இதை வணங்குறீங்க, இந்த சைத்தானையை வணங்குறீங்க, லிம தஅபுது ஷைத்தான் மாலா யஸ்மு வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா சொல்லிட்டே போறாரு. ஆனா இந்த டைம்ல அவன் ரஹ்மான்றார். வாப்பா வீட்டை விட்டு போக சொல்லல, இல்லம் தந்தை இல்ல அர்ஜுமன்னுக்கு வசுர்ணி மலியா, கல்லால எரிஞ்சு கொள்வோம் ஓடி இங்க இருந்து, என்ன பேசுற என்று கேட்கிற நேரம் அவர் சொல்றாரு, ரஹ்மான் நான் மன்னிப்பு கேட்பேன், உங்களுக்காக மன்னிப்பு கேட்பேன். சாஸ்தகஃபிருல்லாஹ் ரப்பி. அதாவது அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா திரும்ப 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 நபிமார்கள் தன்னுடைய வேதனையான நாட்களை கழிக்கிற நேரம், ஒரு வாப்பா கதவை திறந்து வெளியே போன்னு காலால உதஞ்சா ஒரு மகனுக்கு, அந்த நேரம் ரஹ்மானை பார்த்து எனக்கு இது நடக்குமா யா அல்லாஹ், உன்னோட இவ்வளவு இறக்கமா நடந்தனே, உன்னை பத்தி பேசினே, கெட் அவுட் என்று வெளியே போட்டு காலால உதஞ்சு தள்ளுறாரு. அந்த நேரமெல்லாம் அந்த நபிமார்கள் ரஹ்மான் என்று சொன்னார்கள். என் ரஹ்மானிடம் பேசுவேன் என்றார்கள். அல்லாஹுவை அவர்கள் புரிந்த விதம், அவன் அத்தாட்சியை பார்த்த விதம். அதனால கவனமா நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். அத்தாட்சிகளை ஏன் இந்த தலைப்பு தர்றாங்கன்னு சொன்னா, வெறுமனே ஏதோ அத்தாட்சிகளை பேசிட்டு போயிட்டோம்ல, முடிவு என்ன? பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் அல்லாஹ்வோட ரஹ்மானோட இரக்கம் இன்னும் கூடணும். அவன் ரஹ்மான் தான் என்று நாம் புரியணும். அவன் இறக்க முடியவன், அவன் ரஸாக், அவன் கைவிட மாட்டான், அவன் வஹாப். அல்லாஹ்வுடைய அஸ்மா வசிஃபத், அல்லாஹ்வுடைய பேரும் பண்புகளையும் நமக்கு ஒவ்வொன்றையும் நாம் பார்க்கிற நேரம் அவன் எப்படிப்பட்டவன் என்ற உணர்வு நமக்குள் வருவதற்கு தான் இந்த தலைப்பு. வெறுமனே அல்லாஹ் அப்படி பண்ணினா அத்தாட்சிகள் இருக்குதுன்னு கேட்டுட்டு போயிடக்கூடாது. நமக்குள்ள உள்ள தொம்பாத தொழுகை காமு குசாலா சோம்பேறிகள் மாதிரி நிற்கிறாங்க. அந்த அந்த முனாஃபிக் தொழுகை வரக்கூடாது. அதனால் நமக்குள் மாற்றங்கள் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூசா நபியுடைய சமூகத்தில் என்ன பண்றாங்க அந்த மந்திரவாதிகள், அந்த சூனியக்காரவங்க வர்றாங்களா? அவர்கள் என்ன கேட்கிறாங்கடா ஃபிரௌன்ட்ட, ஃபிரௌன் மூசா மேஜிக் பண்றாரு, நாங்க அதை முறியடிச்சிட்டோம்னு வைங்க, என்ன கிடைக்கும்? உங்க பக்கத்துல இடம் கிடைக்குமா? ஃபிரௌன் பக்கத்துல உட்கார இயலுமா? என்ன அர்த்தம் தெரியுமா? ஃபிரௌன் பக்கத்துல போய் சிம்மாசனத்தில் உட்காரல, எங்களுக்கு உங்களோட அரசியல்ல பங்கு கிடைக்குமா? எங்களை கண்டா மதிப்பீங்களா? உங்க கட்சியில சேர்ப்பீங்களா? இந்த மாதிரி அர்த்தம் விளங்குச்சா? அவங்க வேற ஒண்ணும் கேட்கல, எங்களுக்கு உங்ககிட்ட இடம் கிடைக்குமா? ஆமாண்டா, செஞ்சு முடிச்சிருங்க, மூசாவை முடிச்சிருங்க. நீங்க கயிறையோ கைத்தடியோ போட்டு மூசா மேஜிக்க முடிச்சிடணும், முடிச்சிட்டு வாங்க என்கிட்ட இடம் தர்றேன். இப்படி பேரம் பேசி வந்தவர்கள் அவர்கள் போடுறார்கள். மூசா நபியும் போடுறார். அந்த நேரத்தில் அது விழுங்குது, அத்தனையும் விழுங்குது. உடனே பார்த்துட்டு சொல்றாங்க, ஆஹா, இது நாம படிச்ச கலையில இதெல்லாம் நடக்காது. போட என்ன மூசா அலைஹிஸ்ஸலாமே பயப்படுறாரு. விளங்குச்சா? லா தஹஃப் யா மூசா இன்னக அன்தல் அலா. போட்ட உடனே அது பாம்பு கயிறெல்லாம் பாம்பு மாதிரி தெரியுது. தெரிகிற நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, போடுங்க, நீங்க போடுங்க. இப்ப நடக்கிறத பாருங்க. புடிச்சு இப்படி ஜான் பெரிய ஒரு சைஸா வந்து ஒரு புடுங்கி புடுங்கு. அல்லாஹ்வோட அத்தாட்சியை கண்ட உடனே அப்படியே ஆமன்து பி ரப்பி ஹாரூன் வ மூசா, ஹாரூனுடைய ரப்பையும் மூசாவுடைய ரப்பையும் ஏத்துக்கொண்டுட்டோம்னு சஜிதாவில் விழுந்துட்டாங்க. சஜிதாவுல விழுந்தா இப்ப ஃபிரௌன் கேட்கிறான், ஏய் என்னப்பா என்ன போய் சேர்ந்துட்டியா? ஓ, இவன் தான் குருவோ, இவர் தான் குருவோ, இவர்கிட்ட படிச்சுதான் இவ்வளவு செய்யறீங்களோ? இன்னும் உள்ள கபீருக்கு உங்க தலைவர் இவர் தானா? எல்லாம் சேர்ந்து நாடகம் மாத்துறீங்களா? மாறுகால் மாறு கையெடுப்போம் பாரு. எங்க எனக்கு முன்னாடி நான் கூட்டி வந்துட்டு சைதாவில் உழுவுறியான்னு கேட்ட உடனே என்ன கேட்டு என்ன பேரம் பேசி வந்தார்கள்? ஃபிரௌன் அரசியலில் இடம் கேட்டார்கள். ஃபிரௌன் பக்கத்தில் ஆமா எடுத்தெடுப்புல பேசி விட்டாங்க. இந்த உலகத்துல தானே ஃபக்லி மாந்த கால் அங்கே தீர்ப்பு கொடுத்துரு. இந்த ஆதியில் இந்த துனியாக்கு தானே தீர்ப்பு. எங்களுக்கு அல்லாஹ்விடம் ஆகிராவை கிடைக்கணும் என்பதற்கு உடனே சஜிதாவில் விழுந்தவங்க ஸ்ட்ராங்கா பேசினாங்க. அல்லாஹ்வோட அத்தாட்சியை கண்ட மனிதர்கள் ஸ்ட்ராங்கா நிற்பார்கள், ரப்போட நெருங்குவார்கள், ரப்புக்கு எதிராக பேசினால் அவர்கள் எதிர்த்து நிற்பார்கள். இது எல்லாம் தான் திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால் இந்த அத்தாட்சிகள் என்ற தலைப்பினூடாக நான் ஒரு சில பதிவுகளை உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய அருளால் மேற்கொள்ள போகிறேன். இவைகளை எல்லாம் நீங்கள் பார்க்கிற நேரம் நமக்குள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்கிற பயம் வர வேண்டும். அவனிடம் ஒரு பா அவனுடைய இரக்கத்தை நாம் உணரணும், அவை தேடி நாம் பயணிக்கணும் என்ற அடிப்படையிலே சுருக்கமாக ஒரு சில பதிவுகளை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்யலாம் நினைக்கிறேன்.